வணக்கம். நம்ம இன்றைக்கி பச்சை பயிரை வச்சு சுசியம் அப்படிங்கிற ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாம். அதுக்கு நான் சிறுபயிரை எடுத்து அதை நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். குழையாமல் வேக வச்சு வச்சுருக்கேன். அடுத்தது கொஞ்சம் தேங்காய், ஒரு 4-5 ஏலக்காய், இது ரெண்டையும் நம்ம மிக்சியில் கொஞ்சம் பவுடர் பண்ணி வைக்கணும். ரொம்ப இல்லை, கொஞ்சமாக திரித்து வைக்கணும். அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை எடுத்து ஒரு 1/4 கப் தண்ணியில் நான் கொதிக்க வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். நாட்டு சர்க்கரை தான் சேர்க்கணும்னு இல்லை, மண்டை வெல்லமும் நம்ம சேர்க்கலாம். அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் நெய்யும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம சட்டியில் நெய் விட்டு இந்த தேங்காயும் ஏலக்காவும் நான் மிக்சியில் பவுடர் பண்ணி வச்சுருந்தேன்ல, அதை போட்டு கொஞ்ச நேரம் வறுக்கணும். வறுத்துட்டு அதில் வேக வச்சுருந்த சிறுபயிரை மிக்சியில் ஒரு பல்ஸ் கொடுத்து வச்சுருந்தேன். கொஞ்சம் கொர கொரப்பாக அந்த மாதிரி மிக்சியில் திரித்து வச்சுருந்தேன். அதையும் இதில் நான் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை சிரப்பு இருந்துல்ல, அதையும் இதில் சேர்க்கணும். நாட்டு சர்க்கரையே சிரப்பை இதில் நம்ம சேர்த்துட்டு சிம்மில் வச்சு கிளறி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்ச நேரம் நம்ம கிளற கிளற அது நல்லா திக்காக ஆரம்பிச்சிட்டே இருக்கும். இப்போ கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு, ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம தீயை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விடணும். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் 1 கப்பு மைதா மாவு, 2 ஸ்பூன் இடியாப்ப மாவு சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சம் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக நம்ம கரைச்சி வச்சுக்கணும். இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கணும். இனி அந்த சிறுபயிறு மாவை நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கிட்டு உருண்டையை அந்த மாவில் முக்கி முக்கி பொரிக்கணும். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் கொஞ்சம் தள்ளி தள்ளியே நம்ம போட்டு பொரித்து எடுக்கணும். சேர்த்தே போட்டால் எல்லாம் ஒரேடியாக ஒட்டி ஒட்டி இருந்துக்கிடும். இப்போ எல்லாம் நான் தனித்தனியாக போட்டு பொரித்து எடுத்திருக்கேன். இது நான் பிள்ளைங்களுக்கு நைட் ஸ்நாக்ஸுக்கு வச்சு கொடுத்தேன். நல்லா டேஸ்ட்டாக இருந்துன்னு சொன்னாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.